அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இயல் ஒன்று முதல் இயல் ஐந்து வரை பார்த்துட்டோம். இந்த தமிழ் பாடப்பகுதியானது T N P S C group four, group two மற்றும் பிஇஓ இது போன்ற அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் உள்ளதால் நாம் இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் T N P S C group four preparation videos topic wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். இடையில இடையில நம்ம இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் இயல் ஆறு செய்யுள் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக பாடல் வரிகள். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி அப்படிங்கிற பாடல் வரியை நம்ம கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடல் வரியில் உள்ள பொருள்கள்: மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் என்றால் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் என்றால் கப்பல், ஆழி என்றால் கடல். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னா முடியரசன் அவங்க தான். இவருடைய இயற்பெயர் துரைராசு. இவர் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிறது. இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா திராவிட நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா துரைராசு என்று அழைக்கப்படும் முடியரசன். இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலில் இருந்து இருந்து எடுக்கப்பட்டது. இப்பாடலில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகியவற்றை பற்றி கூறியுள்ளார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்ற பாடல் வரி மற்றும் கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்ற இர இரண்டு பாடல் வரிகளையும் எழுதினது யார் அப்படின்னா பாரதியார். இது இந்த செய்யுளுக்கு பிறகு வரக்கூடிய வரி. அடுத்ததா போர்க்களத்தில் வெளிப்படுத்தும் குணம் என்ன அப்படின்னா வீரம். தன்மதிப்பீடு: கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேறி. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் கடலோடு விளையாடு. பாடல் வரிகள்: விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா அப்படிங்கிற பாடல் வரிகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க.
இந்த நூல் குறிப்பு என்ன அப்படின்னா, இது ஒரு நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். இதன் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் அப்படிங்கிறது நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர்கள். இந்த பாடலை எழுதியது சு சக்திவேல். தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலில் உள்ளது. இதனுடைய தன்மதிப்பீட்டு வினா, கதிர் சுடர் பிரித்து எழுதணும் அப்படின்னா கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. பொருத்துக. விடிவெள்ளி எதனுடைய பொறுத்திருக்காங்க அப்படின்னா விளக்கு. விரிகடல் என்பது பள்ளிக்கூடத்துடன், அலை அப்படி என்றால் தோழன், அலை வந்து தோழனுடன் பொருத்தியுள்ளார் சக்திவேல் ஆசிரியர். மேகம் என்பதை குடையுடனும், மணல் என்பதை பஞ்சுமெத்தையுடனும், இடியை கூத்துடனும், பாயும் புயலை ஊஞ்சலுடனும், பனி மூட்டத்தை போர்வையுடனும், காயும் கதிரை சுடற்கூரையுடனும், கட்டுமரத்தை வாழும் வீட்டுடனும், மின்னல் வரியை அரிச்சுவடியுடனும், பிடிக்கும் மீன்களை நம் பொருள்களுடனும், முழு நிலவை கண்ணாடியுடனும், மூச்சடக்கும் நீச்சலை யோகாவுடனும், தொழும் தலைவன் என்பதை தொழும் தலைவனை பெருவானத்துடனும் ஆசிரியர் ஒப்பிட்டுள்ளார். நெய்தல் திணை இதோடைய நிலம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தல் திணையில் மக்கள் பரதவர், பரத்தியர். தொழில் பார்த்தோம் அப்படின்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், இதுதான் இதனுடைய தொழில். பூ என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தாழம்பூ. இது நெய்தல் திணையின் உள்ள குறிப்புகள். அடுத்ததாக உரைநடை. வளரும் வணிகம். வணிகம் தரைவழி மற்றும் நீர்வழி என இருவகைப்படும். தரைவழு தரைவழிக்கு கழுதை, குதிரை, மாட்டு வண்டிகளை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினர். தரைவழி வணிகத்தில் வணிகத்துக்கு வெளியூர் செல்ல குழுவாக செல்வது வணிகச் சாத்து என்பர். முன்பு கேட்கப்பட்ட வினா இது. வணிகச் சாத்து என்றால் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தரைவழி வணிகத்தில் வணிகத்துக்கு வெளியூர் செல்லும் வெளியூர் செல்ல குழுவாக செல்வதை தான் வணிகச் சாத்து என்பர். நீர்வழி வணிகத்துக்கு கப்பலை பயன்படுத்தினர். துறைமுக நகரங்கள் பட்டினம் மற்றும் பாக்கம் என்பர். தமிழகத்தின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் என்று பிரிக்கலாம். நம் அன்றாட தேவைகளை பால், காய்கறி, கீரை ஆகியவற்றை விற்பனை செய்பவர்கள் சிறு வணிகர்கள் என்பர். சிறு வணிகர்கள் நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்வார்கள். பெரு வணிகர்களுக்கு நுகர்வோர் உடன் நேரடி தொடர்பு இருப்பது அரிது. பழங்காலத்தில் தமிழகத்திலிருந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு ஆகியவற்றை ஏற்றுமதி செய்தோம். சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு ஆகியவற்றை நம் நாட்டிற்கு இறக்குமதி செய்து கொண்டோம். அரேபியாவிலிருந்து குதிரைகள் வாங்கப்பட்டன. வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்ததை கூறும் இலக்கியம் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம் போல செய்யின் தம போல செய்யின் என்ற பாடல் வரிகள் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. வணிகர்கள் நேர்மையாக தொழில் செஞ்சாங்க அப்படிங்கிற கூறும் இலக்கியம் நிறைய இலக்கியங்கள் சொல்லியிருக்கு. இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது திருக்குறள். அந்த திருக்குறள் தான் வாணிகம் செய்வார்க்கு என்பது. வணிகர்கள் பொருளை வாங்கும்போது உரிய அளவை விட அதிகம் வாங்க மாட்டார்கள், விற்கும் போதும் அளவை குறைக்க மாட்டார்கள் என்று கூறும் நூல் எது அப்படின்னா நடு என்ற கூறும் நூல் பட்டினப்பாலை. அந்த பாடல் வரி என்ன அப்படின்னா நடுவு நின்ற நன் நெஞ்சினோர் என்கிற பாடல் வரி தான் இந்த கூற்றை நமக்கு தெரியப்படுத்துது. என்ன அப்படின்னா பொருளை விற்பனை செய்பவர்கள் அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க, எடைக்கு என்னவோ அதை தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நூல் பட்டினப்பாலை. அதற்கான பாடல் வரி நடுவு நின்ற நன்னெஞ்சினோர். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி. இடையில நிறைய பாடல் வரிகள் இருக்கும், அப்படியே கடைசி வரைக்கும் போயிட்டோம். உமனூர் போகணும் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி அப்படிங்கிற பாடல் வரியை கொண்ட நூல் எது அப்படின்னா நற்றிணை நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்று கூறும் நூல் குறுந்தொகை, பாடல் இருபத்தி மூன்று. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். கொல்வது மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது பட்டினப்பாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருபால் கோடாமை சான்றார்க்கு அணி திருக்குறள். வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. இலக்கணம். இங்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சுட்டு மற்றும் வினா எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் மூன்று உள்ளன. அது என்னென்ன அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். எடுத்துக்காட்டு ஆ, இ, உ. இது மூன்று தான் தமிழில் உள்ள சுட்டெழுத்துக்கள். இன்று உ எழுத்து சுட்டாக பயன்படுத்துவது இல்லை.
அக்காலத்தில் உ என்ற சுட்டெழுத்து பயன்பாட்டில் இருந்தது. அதன் பொருள் உது, உவன் அப்படிங்கிறது தான் உ என்ற சுட்டெழுத்தின் பொருள். அகச்சுட்டு. சுட்டு இரண்டு வகைப்படும், அகச்சுட்டு, புறச்சுட்டு. இதில் அகச்சுட்டு என்ன அப்படின்னா அவன், இவன், அது, இது. இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. அடுத்ததாக புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல். இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து கூட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. சரி, இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சாரி அகச்சுட்டு, புறச்சுட்டு அப்படின்னு பிரிச்சிருந்தோம். இதில் புறச்சுட்டு அப்படிங்கிறது அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படிங்கிற சொற்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அங்கே அண்மை சுட்டுக்கு சாரி அகச்சுட்டுக்கு பொருள் தராது, புறச்சுட்டுக்கு பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அடுத்ததாக அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு பிரிக்கலாம். அவன் சாரி இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் நம் அருகில் உள்ளனவற்றை சுட்டுகின்றன. அதனால் அண்மை சுட்டு. அண்மை என்றால் அருகில் அப்படின்னு சொல்றது தான் அண்மை சுட்டு. இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து எது அப்படின்னா ஈ. அண்மை சுட்டுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு எழுத்து அப்படின்னு சொல்லும்போது அது எதுன்னு சொல்லணும்னா இவன், இது, இவை, இம்மரம், இங்கு, இவ் இவ்வீடு. அப்போ ஈ அப்படிங்கிறது இதனுடைய தனிச்சிறப்பு எழுத்து அண்மை சுட்டுக்கு. சேய்மை சுட்டுக்கு தனிச்சிறப்பு எழுத்து என்னன்னு பார்த்துருவோம். என்ன அப்படின்னா ஆ அப்படிங்கிறது தான் அதனுடைய தனிச்சிறப்பு எழுத்து. சேய்மை சுட்டு அதனுடைய வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா அவள், அது, அவர், அவை, அவ்வீடு, அங்கு அப்படின்னு சொல்றது. இச்சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. இதுவே சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய சிறப்பெழுத்து ஆ. அடுத்ததாக சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்று அழைக்கலாம். அம்மரம் அப்படிங்கிறது தான் அந்த மரம் அப்படின்னு சொல்கிறோம். அம்மரம் என்றால் அந்த மரத்தை குறிக்கக்கூடியது, இவ்வீடு என்றால் இந்த வீட்டை குறிக்கக்கூடியது. இதை தான் நம்ம சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த என வழங்குகின்றன. இதுதான் சுட்டு திரிபு. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும்.
அடுத்ததாக வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். வினா எழுத்துக்களின் வகைகள். வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இதில் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐந்து வினா எழுத்துல நான்கு வினா எழுத்துக்கள் நெடிலாக இருக்குது. ஒரே ஒரு எழுத்து மட்டும் குறிலாக இருக்கும் பாருங்க. ஏ மட்டும் குறில் எழுத்து, மீதி இருக்கக்கூடிய நான்கு எழுத்துக்களும் நெடில் எழுத்தை கொண்டது. வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. முதலில் வருபவை ஏ, யா. என்ன அப்படின்னா எங்கு, யாருக்கு, எங்கு போனார், யாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது வினா எழுத்து. இதில் முதலில் வருவது தான் ஏ என்ற எழுத்தும் யா என்ற எழுத்தும். இறுதியில் வருபவை தான் அடுத்தது ஆ, ஓ. பேசலாமா, ஆ, பேசலாம், தெரியுமோ அப்படின்னு சொல்றது இறுதியில் வரக்கூடியது. முதல் மற்றும் இறுதியில் வருபவை. இப்போ ரெண்டு எழுத்து முதலிலும் இரண்டு எழுத்து இறுதியிலும் பார்த்தோம். இதில் ஒரு எழுத்து மட்டும் எப்படி இருக்கு? முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். அது எந்த எழுத்து அப்படின்னா ஏ அப்படிங்கிற எழுத்து. ஏன், நீதானே, ஏ அப்படிங்கிறது. அடுத்ததா வினாக்கள் அகவினா புறவினா அப்படின்னு பிரிக்கலாம். அப்போ நம்ம பார்க்க முத இப்போ பார்க்க இருக்கக்கூடியது அகவினா. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்திலிருந்து வினா பொருளை தருவது அகவினா. அடுத்ததா புறவினா அப்படின்னா அவனா, வருவானோ அப்படின்னு சொல்றது தான் புறவினா. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. கிடைக்கும் பொருட்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகமாகும். சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று, ஆனால் அதனை செதுக்கி சிலையாக மாற்றலாம். உதிரும் கல் தூளை கோலமாக மாற்றலாம். இதனை மடி மதிப்பு கூட்டுதல் என்பர். அடுத்ததாக கலைச்சொற்கள். பண்டம் கமாடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரேரிஸ், கடற்பயணம் ஓயேஜ், தொழில் முனைவோர் என்டர்பிருனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட், அடுத்ததாக இந்த இது இரண்டாம் பருவம். ஒவ்வொரு பருவத்திற்கு இடையில் இறுதியிலும் திருக்குறள் இருக்கும். அப்போது இது இரண்டாம் பருவத்து புத்தகம். அதனால் இதில் உள்ள திருக்குறள் பார்க்கலாம். விருந்தோம்பல் அதிகாரத்தில் இது ஒன்பதாவதாக அமையப்பட்டுள்ளது. இருந்து ஓம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம் ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தாத்தானுண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற் பாற்று அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந் பாழ்படு பாழ்படுதல் இன்று. வார்த்தை இது தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத் தவர்க்கு. இனைத்துணைத்து என்பதென்று இல்லை விருந்தின் துணைத்துணை கேள்வி பயன். பரிந்தோம்பிப் பற்றற்றேறம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படா தார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அடுத்தது கல்லாமை இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம். எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்கத்தன் நெஞ்சு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேம் எனல். கள்வினா லாகிய ஆக்கம் அளவு இறந்து ஆவது போலக் கெடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். அருள்கதி அன்புடையார் ஆதல் பொருள்கதி பொச்சாப்புப் பார்ப்பார்கண் இல். அளவின்கண் நின்று ஒழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றரிய காத லவர். களவு என்னும் கார் அறி வாண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ணில். அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம்போல் நிற்கும் களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவு அல்ல செய்தாங்கே வீவார் களவு அல்ல மற்றைய தேற்றாதவர். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்குத் தள்ளாது புத்தேள் உலகு. அடுத்ததாக ஊக்கமுடைமை அதிகாரம் அறுபது. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார்.
ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடைத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப் பாடு ஊன்றும் களிறு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மறமக்கள் ஆதலே வேறு. அடுத்ததாக பயனில சொல்லாமை இருபதாவது அதிகாரம். பல்லார் முனையப் பயன் இல சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நாட்டார்கண் செய்தலின் தீது. நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. நயன் சாரா நன்மையின் நீங்கும் பயன் சாராப் பண்பு இன்சொல் பல்லார் அகத்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். பயனில் சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். மீண்டும் மற்றுமொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.